அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, ஆங்கில வருடத்தினுடைய 4வது மாதம் அப்படின்னு சொன்னால் ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. ஏன்னா முக்கிய கிரகங்களினுடைய அதிரடி மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே அதிரடியான மாற்றங்கள் நிகழப்போகிறது. அதிலும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் குறிப்பிடத்தகுந்த மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கப்பெற போகிறதுங்க. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால் பணியிடத்தில் நட்புகளை பெறுவீங்க. வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனும் இலக்குடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில் ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க. எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கப்படுகிறது. பெற்றோருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. அரசாங்க காரியங்களில் நீடித்த தடை அப்படிங்கிறது சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் பொருளாதார நிலைமையில உருவாகவும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பானதாக அமைய பெற்றாலும் சில விஷயங்களில் காலதாமதம், இழுபறி அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் உருவாகும். அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களில் கூட திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்கள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உதறி சென்ற உறவுகள் கூட உங்களை தேடி வரும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மோசமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். எல்லா விஷயத்துலையுமே அலட்சியமான ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதுவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திடலாம். அதே போல் எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் தட்டி கழித்து விட்டு போவீங்க. ஆனால் எல்லா வேலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் பாரமாக வந்து நிற்கும். இந்த பாரமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் பலவிதமான பிரச்சனைகளையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் அல்லது டென்ஷனையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பல விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பிளானிங் அப்படிங்கிறது, திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிடாமல் பண்ணவே கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. அவசர முடிவு உங்களுக்கு அவமானத்தை தேடித்தரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அலட்சியமோ அவசரமோ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது அவமானங்களுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். இதனால் நீங்கள் பல விதத்தில் வீண் பழிய சுமக்கலாம், அவமானங்களை சந்திக்க நேரிடலாம், தவறே பண்ணாமல் நீங்கள் தவறு குற்றம் சாட்டப்படலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியங்க. அதே சமயம் முன் பின் தெரியாத நபர் பேச்சை கேட்டு எந்தவித புதிய முதலீடுகளையும் செய்யக்கூடாது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. அனுபவசாலிகளையும் நம்பிக்கையின் பேரில் இருப்பவர்களையும் மட்டும் உங்களுடன் வைத்துக்கொள்ளுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை வரலாம். அதே மாதிரி தாய்மாமன் உறவோடு சிக்கல்களும் எழலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற டென்ஷனும் தேவையற்ற உடல் உபாதைகளும் வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்திற்குமே உடனே பயந்து ஒதுங்கிவிட வேண்டாம்.
தேவையற்ற வீண் வாகன செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால உரிய பராமரிப்பு தேவை. மறைமுக எதிரிகளின் தொல்லை மேலும் வலுவாகும். அதனால எப்போதுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. மாணவர்களின் எதிர்காலம் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பாதிப்புகள் படிப்படியாக குறையவும் தொடங்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுவதற்கு நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரம் செய்யறவங்க, தொழில் செய்யறவங்க தங்களுடைய தொழில் வியாபாரத்துல திட்டமிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யறீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி தீர விசாரிக்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறது மனக்கசப்பை ஏற்படுத்தி விடுங்க. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வகையில் பொருட்சேர்க்கை ஏற்பட்டாலும் மற்றொருவரும் வீண் விரயங்களும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. தேவையற்ற அலைச்சலை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைகள் தோன்றி மறைய ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு
சவாலானதாகவும் இருக்க பெறலாம். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். குழப்பங்கள் நீடித்த வண்ணமே இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையில முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முன்னெச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் உள்ளவருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டாலும் பணம் பல வழிகளில் இருந்து வரும். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆடம்பரமான செலவுகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பெண்களுக்கு திடீர் ஆன்மீக சிந்தனை வலுவாக வாய்ப்புகள் இருக்கு.